வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. அதே மாதிரி நீங்களும் நல்லா இருப்பீங்கன்ட்டு நம்புகிறேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபு, பெல்லு இந்த நாலு பட்டனையும் ஒரு அமுக்கு அமுக்கிட்டு பாருங்கள். ஸோ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹலேபீடு ஹொய்சாலேஸ்வரர் டெம்பிள் தாங்க வந்திருக்கோம். ஸோ நாங்கள் ஹொய்சாலேஸ்வரர் டெம்பிளுக்காகன்ட்டு ஸ்பெசிஃபிக்காக வரல. நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா, எங்கள் கொலீகோட மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வந்தோம். ஸோ அந்த இடத்துல நம்ம ஏன் நம்ம இந்த டெம்பிளை பார்க்கக்கூடாதுன்னு தோணுச்சு. ஸோ எல்லோரும் கிளம்பிட்டோம். ஸோ இருக்கிறதுலையே நான் பார்த்ததுலேயே அவ்வளோ ஒரு கலைநயமான கோயிலுங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. ஹலேபீடு பேரே வித்தியாசமாக இருக்குல்ல. ஹலபீடுனா கன்னடத்தில் கைவிடப்பட்ட ஒரு இடம்னு ஒரு பொருள். ஹலபீடுன்னு பேர் வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்தோட பேர் துவார சமுத்திரங்க. துவார சமுத்திரம், அதாவது துவாரம்னா நம்ம சமஸ்கிருத பாஷையில் என்ட்ரன்ஸுன்னு பொருள். சமுத்திரம்னா உங்களுக்கே தெரியும். சமுத்திரம்னா ஒரு நீர்நிலை அல்லது கடல், ஒரு பெரிய கடல் போல் கா காட்சி அளிக்கிற நீர்நிலைன்ற பொருள். ஸோ இந்த நகரத்தை சுற்றி நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ஏரியை வந்து ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். அதனால தான் துவார சமுத்திரம்னு சொன்னாங்க. ஏன்டா துவார சமுத்திரன்ற பேரே நல்லா இருக்கு, அப்புறம் ஏன் ஹலபீடுன்னு வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? காலப்போக்கில் வந்த நிறைய படையெடுப்புகளில் இந்த நகரத்தையே அழிச்சிட்டாங்க. ஸோ இந்த வா இங்கே வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் எல்லாமே புலம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போனதுனால இந்த இடமே கைவிடப்பட்டுருச்சு. அதனால தான் இந்த நகரத்தோட பேர் ஹலபீடுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹொய்சலேஸ்வரர் டெம்பிளை வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட், அதாவது யுனெஸ்கோவில் வந்துட்டு பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. ஹலபீடுக்கு நீங்கள் மொத்தம் ரெண்டு வழியாக வரலாம். ஒன்று வந்துட்டு அர்சிக்கரை வந்து ஹலேபீடு வரலாம். இன்னொன்று ஹாசன்லேருந்து ஹலேபீடு வரலாம். ஹாசன் அர்சிக்கரை ரெண்டுக்குமே உங்களுக்கு பெங்களூர்லேருந்து ட்ரெயின் இருக்குது. ஸோ அங்கே ஹாசன் மற்றும் அர்சிக்கரை வந்துட்டு நீங்கள் ஹலபீடுக்கு பஸ்ஸில் தான் வந்தாகணும். ஸோ பஸ்ஸு கொஞ்சம் ரோடு மோசமாக இருக்கிறதுனால இப்போ தான் எல்லாமே ரோடெல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ பார்த்து அனுசரித்து வாங்க.
கோயில் என்ட்ரன்ஸில் எடுத்த உடனே உங்களுக்கு விநாயகர், அதாவது ஒரே தூணில் செதுக்கப்பட்ட விநாயகரும் இன்னொரு புடைச்சிற்பம் ரெண்டுமே வந்துட்டு உங்களை வரவேற்கும். அங்கேருந்து நேராக நம்ம கோயிலை பார்த்தோம்னா ஒரு ஃபுல் வைட் வியூவில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு காலத்தில், அதாவது சரியாக சொல்ல போனோம்னா கிபி பதினொன்றாம் நூற்றாண்டிலிருந்து பதினான்காம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தென்னிந்தியாவை ஆண்ட ஒரு மிகப்பெரிய பேரரசு தான் ஹொய்சால மன்னர்கள். இந்த ஹொய்சால மன்னர்களோட பேரரசோட தலைநகரமாக இருந்தது தான் இந்த ஹலேபீடு, அதாவது துவாரசமுத்திரம். அந்த காலத்தில் ஹொய்சால மன்னர் விஷ்ணுவர்தனோட கட்டளையின்படி தான் இந்த கோவிலை கிபி பதினான்காம் நூற்றாண்டில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சுமார் முப்பது ஆண்டுகள் எடுத்துச்சு இந்த கோயிலை முழுசாக கட்டி முடிக்க. இந்த கோயிலோட சிறப்புகளை சொல்லிகிட்டே போகலாம். அதுலேயும் முக்கியமாக நம்ம ஊரில் இருக்க கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட அடித்தளம் வந்துட்டு ஒரு சதுர வடிவமாக தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலோட அடித்தளம் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர வடிவில் வடிவமைச்சு கட்டப்பட்டிருக்கு. ஹொய்சால மன்னர்களோட கட்டிடக்கலையின் உச்சம்னா அது இந்த கோயிலை தாங்க ஒரு உதாரணமாக சொல்லலாம். நீங்கள் இப்போது வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, ஒவ்வொரு லேயர் லேயர் லேயராக அவங்க சித செதுக்கி இருக்க சிற்பங்களை பார்த்தீங்கன்னா ஒரு லேயரில் யானை, ஒரு லேயரில் குதிரை, ஒரு லேயரில் சிங்கம், இது யாழி. அதே மாதிரி அதுக்கு அடுத்த லேயரில் பார்த்தீங்கன்னா புராண கதைகள், அதுக்கு அடுத்த லேயரில் பார்த்தீங்கன்னா கடவுளோட சிற்பங்கள், அதுக்கு அடுத்த லேயர், இப்படி அடுக்கடுக்காக அவங்க செதுக்கியிருக்க ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ நுணுக்கமாக கொஞ்சம் கூட பிழை இல்லாமல் ஒரே, அதாவது சுண்ணாம்பு கல்ல எல்லாமே செஞ்சுருக்காங்கங்க. ஒரு சின்ன பிழை இல்லை. எல்லா கோவிலோட சுவற்றில், கோபுரத்தில் எல்லாத்துலேயுமே சிற்பங்களை செதுக்கிறதுக்கான முக்கிய காரணமே நம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அதே மாதிரி நம்ம அந்த ராஜா காலத்தில் அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றது எல்லாத்தையுமே ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்தி கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இந்த சிற்பங்களானது இந்த கோவில்கள் எல்லாத்தையுமே செதுக்கப்படுதுங்க. அதே மாதிரி தாங்க இந்த கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு சிற்பமும் ஒரு வாழ்க்கைக்கான ஒரு பாடம் தாங்க. இந்த சிற்பங்களோட பாத்திரம், அதோட உணர்ச்சி, அதோட ஆடை அப்படின்னு ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட அவ்வளோ அழகாக செதுக்கியிருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த இந்த பார்க்குறீங்கல்ல, என்ன ஒரு தத்ரூபம், அதோட மணியிலிருந்து எல்லாமே, ஒரு ஆடையிலிருந்து இந்த ஆடை தனியாக, அவங்களோட உடம்பு தனியான்ட்டு தனித்தனியாக தெரிகிற மாதிரி அவ்வளோ அழகாக சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இந்த ஹொய்சாலா கோவில் வந்துட்டு ஒரு சிங்கிள் கோவில் கிடையாது. அதாவது ஒரு ஒரு கோவில் கிடையாது. இதுக்குள்ளேயே இரண்டு கோவில் வளாகம் இருக்குது. ஒரு கோவில் வளாகத்தில் ஹொய்சாலேஸ்வரா, அதாவது மன்னருக்காக கட்டப்பட்ட ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்குங்க உள்ள. இது எல்லாமே ஒரே வளாகத்துக்குள்ளேயே தான் வரும். இது வந்துட்டு தனித்தனி கோவில் கிடையாது. எல்லாமே ஒரே கோவிலுக்குள்ளே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு மன்னருக்காக கட்டப்பட்டது. அதே மாதிரி அங்கேருந்து கொஞ்சம் நேராக வந்தீங்கன்னா இன்னொரு கோவில் ஒன்று இருக்கும். அதாவது உள்ள வளாகத்திலே இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்துட்டு மன்னரோட மனைவி சாந்தாலா தேவிக்காக கட்டப்பட்ட கோ ஒரு சிவன் ஸ்தலம். இதோட பேருமே வந்து பார்த்திங்கன்னா சாந்தாலேஸ்வரா. ஹொய்சாலேஸ்வரர், சாந்தாலேஸ்வரர். ஸோ ரெண்டு கோவிலுமே, அதாவது கோவில்னு சொல்லக்கூடாது, எல்லாமே ஒரே வளாகத்துக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நீங்கள் மேடை போல் ஒரு அமைப்பு பார்க்குறீங்கல்ல, இது வந்துட்டு பரதநாட்டிய மேடைங்க. இது சரியாக சொல்லப்போனால் சாந்தலேஸ்வரர் சன்னதிக்கு முன்னாடியே இருக்குங்க. ஸோ இங்கே தான் வந்துட்டு தேவி சாந்தாலா தேவி வந்துட்டு டெய்லி வந்துட்டு பரதநாட்டியம் ஆடுவாங்கங்களாங்க. இந்த பரதநாட்டிய மேடை வந்து பார்த்திங்கன்னா ஹொய்சாலேஸ்வரர் சன்னதிக்கு முன்னாடி இருக்கவே இருக்காது. இங்கே சாந்தலேஸ்வரர் சன்னதி முன்னாடி தான் இருக்கும். ஏன்னா சாந்தலேஸ்வரர் சன்னதி தான் சாந்தாலா தேவிக்காக கட்டப்பட்ட ச ஒரு சிவன் ஸ்தலன்றதுனால இங்கே மட்டும் வந்துட்டு அந்த பரதநாட்டிய மேடை இருக்கும். இங்கே வந்துட்டு டெய்லியும் பரதநாட்டியம் வந்து ஆடுவாங்களாங்க. இந்த கோவிலில் இரண்டு நந்தி சிலைங்க இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹொய்சாலேஸ்வரரோட சன்னதி முன்னாடியும், இன்னொன்று வந்து சாந்தலேஸ்வரர் சன்னதி முன்னாடியும் இருக்குங்க. ஸோ இந்த இரண்டு நந்தியுமே உலகத்திலேயே அதிக உயரமான நந்தியோட பட்டியலில் ஆறாம் மற்றும் ஏழாம் இடத்துல இருக்குங்க. ஆறாவது இடத்துல ஹொய்சாலேஸ்வரர் நந்தியும், எட் ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாந்தலேஸ்வரர் சன்னதி முன்னாடி இருக்க நந்தியுமே வரிசையாக இருக்குங்க. இந்த கோவிலோட சிற்பக்கலைங்களை என்னோட என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வாங்க.
நாங்க போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தென்மேற்கு பருவமழைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காலகட்டத்தோட ஒரு பீக்கில போனோம். ஸோ, அதனால மழை எப்பயுமே இருந்துட்டே இருந்ததுங்க. ஸோ, இப்ப நீங்க கூட பார்க்குறீங்கல்ல, மழை வந்துட்டு சாரல் மாரி பெஞ்சுட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம, நானு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். ஸோ, நீங்க இந்த ஹலபீடுக்கு வந்தீங்கன்னா, ஸோ இது வந்துட்டு நீங்க ரொம்ப பெருசா நெனச்சு வராதீங்க. இந்த ஹலேபீடு வந்துட்டு ரொம்ப பெரிய டவுனு அந்த மாரிலாம் இல்ல. இது வந்துட்டு ஒரு சின்ன கிராமம் தான். நீங்க நெனைக்கிறது எல்லாமே இங்க கிடைக்காது. ஓகேங்களா? அதுவும் இல்லாம இது வந்துட்டு ரொம்ப ஒரு இன்டீரியர் கர்நாடகா, அதாவது இன்டீரியர் அ இடம்ன்றதுனால, இங்க வந்துட்டு மேக்ஸிமமான ஷாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு ஏழு, எட்டு மணிக்கே உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா ஷாப்ஸுமே க்ளோ க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கு எல்லாமே கூட, அது கூட வந்து மேக்ஸிமம் ஒரு எயிட் தேர்ட்டி, நைன் ஓ கிளாக். நைனுன்றது வந்துட்டு ரொம்ப ரேர் இங்க கடையெல்லாம் ஓப்பன்ல இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அத ம அத பார்த்துட்டு வாங்க. அதேமாரி பஸ்ஸு கூட பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு பஸ் ஃபெசிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நாங்க வந்துட்டு ர- ஃப- பஸ் ஃபெசிலிட்டி இருக்குன்னு தான் நெனச்சிருந்தோம். ஆனா நாங்க இங்க இங்க வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப போராட்டமாயிடுச்சு. ஏன்னா அரிசிக்கரையிலேருந்து பஸ் எங்களுக்கு கிடைக்கல. நாங்க வந்தது வந்துட்டு ஒரு முகூர்த்த நாளுன்றனால இன்னும் மோசங்க. பஸ் எல்லாமே ஃபுல் ரஷ்ஷுங்க. ஸோ, அதனால நாங்க வந்துட்டு ஒரு சின்னதா ஒரு கேபு புக் பண்ணி தான் நாங்க கேப் மீன்ஸ் <chuckles> இந்த இந்த படத்தில பார்த்துருப்பீங்கள்ல, நீங்க தீரன் அதிகாரம் ஒன்று படத்தில ஒரு ஜிப்ஸில மாரி ஒரு வண்டியில போவாங்க. அந்த மாரி வண்டிய புக் பண்ணிட்டு தாங்க நாங்க இங்க வந்தோம். ஸோ, நீங்க வரதா இருந்தா கொஞ்சம் பிளான் பண்ணி வாங்க. நீங்க காரு, பைக் வச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப ஈஸி. அப்படி இல்லைன்னா, கொஞ்சம் நீங்க பார்த்து வாங்க. என்னங்க, இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ, பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஸோ, அதே மாதிரி நீங்க மட்டும் பார்த்தா எப்படி, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ, இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.